அவுலியாக்களிடத்தில், முன்னோர்களிடத்தில், நாதாக்களிடத்தில் உதவி தேடுறது, அந்த உதவி தேடுறது கூடாது.
ஆதாரமற்ற பலவீனமான சில நபிமொழிகளையும் எந்த அடிப்படையும் இல்லாத கப்சாக்களையும் வைத்தே ஜும்மா மேடைகளையும் பல பயான் நிகழ்ச்சிகளையும் செய்து வந்து கொண்டிருந்த இவர்கள் தற்போது நபிமொழிகளை வைத்து மக்களுக்கு பதிலளிப்பதே வரவேற்கத்தக்க ஒன்று. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல அல்லாஹ் எங்களுக்கு அனுமதி அளித்தான், அதனால நீங்களும் கபர்களை சென்று ஜியாரத் செய்யுங்கள். ஃபஇன்னஹா துதக்கிருல் மௌத்த, அது மரணத்தை நினைவுபடுத்தும் என்று அந்த செய்தி இருக்கிறது. சில செய்திகள்ல துதக்கிருல் ஆஹிரா, அது மறுமையை நினைவுபடுத்தும் என்கிற மாதிரி பலவாறாக அந்த செய்திகள் இருக்கு. அதையும் அந்த சகோதரர் அதை குறிப்பிடுறார். தர்காவுக்கு சென்றால் அங்கு நடக்கிற அந்த அனாச்சாரங்களின் வாயிலாக ஒருவருக்கு மரண சிந்தனை ஏற்படுமா? அதே நீங்கள் குறிப்பிடுகிற ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள்ல அதையெல்லாம் அல்லாஹனுடைய தூதர் கண்டித்து இருக்கிறார்களே, அதை ஏன் நீங்க குறிப்பிடல? நபி அவர்கள் அதை எப்படி கண்டித்திருக்கிறார்கள்? செய்தி சஹீஹ் முஸ்லிம் இடம்பெறுகிறது. நபி அவர்கள் பொது மையவாடியில் மரணத்தை நினைவு கூர்வதற்காக அங்கு சென்று சந்தித்து வரலாம் என்று நபி அவர்கள் விட்ட அந்த அனுமதியை எப்படி நாம இந்த தர்கா என்கிற இதற்குள் நாம் ஜியாரத் செய்யலாம் என்பதற்கு ஆதாரமாக கொள்ள முடியும்? பெண்கள் ஜியாரத் செய்யக்கூடாது என்று ஒரு ஹதீஸை குறிப்பிட்டு அதன் அடிப்படையில சொல்றாங்க. இப்ப இப்பேற்பட்டவர்கள் தங்களுடைய கொள்கையை விளக்கப் போகிறோம் என்று மாநாடு நடத்தி மக்களுக்கு என்ன கொள்கையை சொல்ல போறாங்க என்பது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதை நாம புரிய முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில தினங்களுக்கு முன்னால் திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை சார்பாக அஹ்லு சுன்னா வல் ஜமா கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயரில் ஒரு நிகழ்வு நடந்திருந்ததை நாம அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் பேசப்பட்ட பல விஷயங்கள் மார்க்கத்திற்கு முரணானவையாக, அவர்கள் எதை கொள்கையாக கொண்டிருப்பதாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்களோ அதற்கே எதிராக அமைந்திருப்பதை நாம அதை பார்க்கிற போது அறிந்து கொள்ள முடிகிறது. இந்நிலையில் அந்த நிகழ்வின் ஒரு அமர்வில் தர்கா ஜியாரத் கூடுமா என்கிற கேள்வி ஒன்று கேட்கப்படுகிறது. அந்த கேள்விக்கு பதிலளிக்கிற போது ஒருவர் அது குறித்த பதில ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள்ல கொண்டு அளிக்க தொடங்குகிறார். அதுல நிறைய மார்க்கத்திற்கு முரணான பல விஷயங்கள் இருந்தாலும் அவர் இந்த தர்கா ஜியாரத் என்பதில் நிறைய அனாச்சாரங்கள் நடக்கிறது, அதில் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் உதவி தேடுதல் இருக்கிறது, அதை தவிர்க்க வேண்டும் என்கிற வகையில் அவர் பேசியிருக்கிறார்.
ஜியாரத் செய்யறது முஸ்தாப். ஒருத்தர் ஜியாரத்தை செய்யல குற்றவாளியாக ஆகிவிட முடியாது. ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்னன்னு சொன்னா, அங்கு சென்று அவுலியாக்களிடத்தில், முன்னோரிடத்தில், நாதாக்களிடத்தில் உதவி தேடுறது. அந்த உதவி தேடுறது கூடாது. நம்ம சூரிய ஃபாத்தியால ஓதுறோம், ஈயாக்க நாபுது ஈயாக்க நஸ்தாயின், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் அப்படின்னு நீங்க பள்ளியாசல்ல சொல்றோம். பள்ளியாசலுக்கு வெளியே போய் அந்த மாதிரி காரியம் செய்யக்கூடாது. எல்லா மூமின்களும் இதே நிலை தான், எல்லா நேரத்திலும் சரி, பள்ளியாசல் மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் ஈயாக்க நாபுது ஈயாக்க நஸ்தாதி இந்த நிலை வந்துருச்சுன்னு சொன்னா யாருக்கு எந்த விதமான திகட்டல் வராது.
இப்படி அவர் பேசியிருக்கிற இந்த நிலையில் கடந்த ஒரு சில நாளுக்கு முன்னால் இந்த வீடியோ வெளியானதை ஒட்டியே கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த ஜமாத்துல் உலமா சபை சார்பாக அவர்கள் தங்களுடைய லெட்டர் பேட்ல இருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு கண்டன அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுன்னத்துல் ஜமாத் கொள்கை விளக்க மாநாடு என்று சொல்லிவிட்டு இந்த கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய நபர் கொள்கையை குழி தோண்டி புதைக்கும் விதமாக பதிலளித்திருக்கிறார் என்பதையும், அது தங்களுக்கு அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாகவும், இந்த கருத்தை வன்மையாக தங்கள் கண்டிப்பதாகவும் அந்த கடிதத்துல குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த விஷயத்தை நாம பார்க்கிற போது சுன்னத்துல் ஜமாத் கொள்கை விளக்க மாநாடு என்று அழைப்பு விடுத்து தங்களுடைய கொள்கைகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதாக அறிவித்துவிட்டு அவர்கள் அறிவிக்கிற அந்த கொள்கை சார்ந்து பிறரிடத்தில் உதவி தேடலாமா, அவுலியாக்களிடத்தில் வலிமார்களிடத்தில் உதவி தேடலாமா என்பதற்கு கொள்கை ரீதியாக கூடாது என்கிற பதிலை அவர்கள் அளித்திருக்கும் பொழுது, அவர்களை சார்ந்த ஜமாத்துல் உலமா சபையின் ஒரு அங்கமாக இருக்கிற கன்னியாகுமரி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையே அதை கண்டிக்கிறது, எதிர்க்கிறது என்று நாம பார்க்கும் பொழுது, அப்ப இந்த இரண்டில் எது சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கை? இத மாநில உலமா சபை தெளிவுபடுத்துமா? இந்த ரெண்டுல இதுதான் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கை அப்படின்றத அவர்கள் தெளிவுபடுத்த முன் வருவார்களா? கிடையாது. நீங்க இது போன்ற எண்ணற்ற பல நிகழ்வுகள் கடந்த காலங்கள்ல அரங்கேறி இருக்கிறது. இந்த உலமா சபையை பொறுத்தவரை பெரும்பாலும் இதுல இந்த பரோலிவிச சிந்தனை அதுல ஊடுருவி பல நாட்களாக அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் என்பது மார்க்கத்திற்கு எதிராக அவர்கள் பின்பற்றுவதாக கூறிக்கொள்கிற மதுஹபுகளுக்கும் எதிராக பல்வேறு விதமான ஷியா கொள்கையை சார்ந்த பல ஊடுருவல் அவர்களிடத்தில் அரங்கேறி கொண்டிருப்பதை நாம பார்க்க முடிகிறது. அப்ப அப்பேற்பட்டவர்கள் அவ்வப்போது வெளியிடுகிற இது போன்ற கருத்தர்களை கூட கண்டிக்க ஒரு சாரார் முன்வருகிற போது அதற்கு மறுப்பு அறிக்கையோ அல்லது அதை கண்டித்தோ இதுதான் சரி என்கிற ஒரு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிற ஒரு அணுகுமுறையோ இவர்களிடத்தில் இல்லாததை நாம பார்க்க முடிகிறது. இப்ப இப்பேற்பட்டவர்கள் ஒரு தங்களுடைய கொள்கையை விளக்கப் போகிறோம் என்று மாநாடு நடத்தி மக்களுக்கு என்ன கொள்கையை சொல்ல போறாங்க என்பது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதை நாம புரிய முடிகிறது. இதுல அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறார், அதை இவர்கள் எந்த விதத்தில் கண்டிக்கிறார்கள் என்று நாம பார்த்தோம்னா, தர்கா ஜியாரத் கூடுமா என்கிற கேள்வி அவரிடத்தில் கேட்கப்படுகிறது. அப்ப அவரு சில நபிமொழிகளை வைத்து,
அவுலியாக்கள் இறை நேசர்களை சந்திப்பது கூடுமா கூடாதா, அங்கு செல்லலாமா? இது சம்பந்தமாக நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறியிருக்கின்றார்கள், அன் அபி புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹீத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர் ஃபஸூருஹா ஃபஸூருஹா ஃபஸூருஹா. ரவாஹு முஸ்லிம். பக்கம் நம்பர் முன்னூத்தி பதினாலு, ஜில்து நம்பர் ஒன்று. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல என்ன சொல்ல நாடுகிறார்கள்? ஆரம்பத்தில் நான் ஜியாரத்து குபரை தடுத்தேன், கபூர் ஜியாரத்துக்கு செல்லாதீர்கள், அங்கு போவாதீர்கள் என்பதாக நான் தடுத்தேன் நகைத்துக்கும். ஆனால் அப்புறம் சொன்னார்கள் ஃபஸூருஹா, நீங்கள் சந்திங்கள், ஜியாரத் செய்க என்பதாக அமர் ஏவுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தடுத்தார்கள்?
முதலாவதாக ஆதாரபூர்வமான நபிமொழிகளை வைத்து மார்க்க விஷயங்களை அணுக வேண்டும் என்கிற ஒரு போக்கு, ஒரு அணுகுமுறை இவர்களிடத்தில் வரவேற்கத்தக்கது என்பதைத்தான் நாமளும் தெளிவுபடுத்துறோம். அப்ப அவங்க அவர் முதல்ல ஒரு சை முஸ்லீம்ல இடம்பெறுகிற செய்தியை குறிப்பிடுறாங்க. தர்காக்களுக்கு நாம ஜியாரத் செல்லலாமா, அங்கு போய் அந்த கபர்களை சந்திக்கலாமா என்று கேட்கிற போது ஆதாரங்களை குறிப்பிடுறார். அல்லாஹ்வுடைய தூதர் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், முதல்ல அந்த கபர்களை ஜியாரத் செய்வதை விட்டு நான் உங்களை தடுத்திருந்தேன் என்று நபி அவங்க சொல்றாங்க.
ஃபஸூருஹா, இனிமேல் நீங்கள் அந்த தடை இல்லை, நீங்கள் அந்த கபர்களை போய் சந்திக்கலாம், நீங்கள் ஜியாரத் செய்யலாம் என்று நபி அவர்கள் அனுமதி அளிக்கிற அந்த செய்தியை முதல்ல குறிப்பிடுறாங்க. இதை ஏன் அனுமதித்தார்கள் என்றெல்லாம் சில விளக்கங்களை கொடுக்கிறாங்க. அது மார்க் அடிப்படையில சரியில்லாதவையாக இருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நாம பார்க்கிற போது மற்றொரு ஹதீஸ குறிப்பிடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக அவங்க சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறுகிறது. ஜார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர உம்மிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தாயாரின் அடக்கத்தலத்தை ஜியாரத் செய்வதற்கு சென்றார்கள். ஃபபக்கா, அல்லாஹ்வுடைய தூதர் அங்கு சென்று அழுதார்கள். வ அபுகாமன் ஹவுலஹு, நபி அவர்களை சூழ்ந்திருக்கிற அந்த நபித்தோழர்களும் அழுகிறார்கள். இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தஅதன்து ரப்பி ஃபி அன் அஸ்தக்ஃபிர லஹா, இவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்கு இறைவனிடத்தில் நான் கேட்டேன். ஃபலம் யூதன்லி, அல்லாஹ் எனக்கு அதற்கு அனுமதி அளிக்கல. ஏன்னா இறந்தவர் ஒரு இணை கற்பிப்பாளர் என்கிற போது அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பது கூடாது என்கிற அடிப்படையில் அல்லாஹ் அதை தடுத்துறான். ஆனா அல்லாஹ் எதற்கு அனுமதி அளிக்கிறான்? வஸ்தஅதன்துஹு ஃபி அன் அசூர கபரஹா, அவருடைய கபரை சென்று ஜியாரத் செய்வதற்கு சந்திப்பதற்கு எனக்கு அனுமதி அளித்தான் என்று நபி அவங்க சொல்றாங்க. ஏன் அந்த அனுமதி வழங்கப்படுகிறது? ஃபஉதின லி ஃபஸூருல் குபூர, அல்லாஹ் எங்களுக்கு அனுமதி அளித்தான், அதனால நீங்களும் கபர்களை சென்று ஜியாரத் செய்யுங்கள். ஃபஇன்னஹா துதக்கிருல் மௌத்த, அது மரணத்தை நினைவுபடுத்தும் என்று அந்த செய்தி இருக்கிறது. சில செய்திகள்ல துதக்கிருல் ஆகிரா, அது மறுமையை உங்களுக்கு நினைவுபடுத்தும் என்கிற மாதிரி பலவாறாக அந்த செய்திகள் இருக்கு. அதையும் அந்த சகோதரர் அதை குறிப்பிடுறார்.
நபியை கேட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாயை சந்திக்க, தாயுடைய கபரை போய் ஜியாரத் பண்ண கேட்டிருக்கா. ஏன் தாய் வந்து நபியை ஏற்றுக்கொள்ளல? வஃபாத் ஆயிட்டா. முதல்ல நபியாகிறதுக்கு முன்பதாகவே நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்பதாகவே சிறு பிராயத்திலே அவர் தாயை இறந்து விட்டார்கள், தந்தை இறந்து விட்டார்கள். அந்த பாசத்துல நபி கேட்கிறார்கள், கபர்ல அழுகிறார்கள். அதை பார்த்து சஹாபாக்கள் அழுகிறார்கள். நபி கேட்கிறாரு, ரப்பி இஸ்தாதான் து ரப்பி, என்னோட ரப்பிடத்தில் அனுமதி கேட்டேன், ஆனா பலம் அன் அஸ்தக்ஃபிரலஹா, அந்த தாய்க்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி பலம் யோதான் எனக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அல்லாஹ் அனுமதி கொடுக்கல. அப்ப எதுக்கு அனுமதி கொடுத்தான்? ஃபஸ்தாதான் துஃபியா அசூர ஃபசூருஹா, கபரை ஜியாரத் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தான். நீங்க போய் சந்திங்க, ஜியாரத் பண்ணுங்க என்பதா. இப்ப இது மூலம் தெளிவாக தெரிகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் பண்ணியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸும் முஸ்லிம்ல வருது.
இப்ப இந்த செய்திகளை குறிப்பிட்டு இதன் அடிப்படையில நாம ஜியாரத் செய்வது என்பதை பொறுத்தவரை அது கூடும். ஆனா அவரும் அதை விளக்கம் சொல்லும் பொழுது இது கபர்ஸ்தானுக்கு போகும் பொழுது மௌத்துடைய நினைப்பு வரும், மரணத்தினுடைய நினைப்பு வரும் என்பதற்காக நாமும் நாளைக்கு இங்கதான் வரப்போறோம், மறுமையை அடைய போகிற நாம இதற்காக என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்கிற சிந்தனை நமக்கு ஏற்படணும். ஆனா இன்னைக்கு கபர் ஜியாரத் என்று சொல்லக்கூடிய அந்த சூழலை பார்த்தோம்னா பல அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால தான் மற்றவர்கள் அங்கு போவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு நிலையையும் குறிப்பிடுகிறார்.
உங்களுக்கு தெரியும், என்னை விட என்னென்ன அனாச்சாரங்கள், அட்டுழியங்கள் நம்முடைய முன்னோர்கள் அவுலியாக்களுடைய தர்பாரில் நடந்து கொண்டு இருக்கிறது.
அதே மாதிரி இந்த ஜியாரத் செய்வதை பொறுத்தவரை அது ஒரு முஸ்தகபான ஒன்று. உலமாக்கள் ஃபுகஹாக்கள் அப்படித்தான் அதை சொல்றாங்க. ஜியாரத் செய்ய விருப்பம் இல்லாதவர்கள், ஜியாரத் செய்யாதவர்கள் குற்றவாளிகளாக ஆக போறாங்க, விரும்புறவங்க செய்யலாம் என்கிற வகையில் மார்க்கம் சொல்லுகிற ஒன்று தான் என்கிற அடிப்படையும் அவர் சொல்றார்.
ஜியாரத் செய்யறது முஸ்தாப். ஒருத்தர் ஜியாரத்தை செய்யல குற்றவாளியாக ஆகிவிட முடியாது. ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்னன்னு சொன்னா, அங்கு சென்று அவுலியாக்களிடத்தில், முன்னோர்களிடத்தில், நாதாக்களிடத்தில் உதவி தேடுறது. அந்த உதவி தேடுறது கூடாது.
இதுல முதல்ல இந்த ஹதீஸுகளை வைத்து இந்த பதிலளிக்க முன் வந்தது. ஏன்னா ஆதாரமற்ற பலவீனம்.